Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்டியான ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் நாலு பச்சை மிளகாவை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் பச்சை மிளகாவை கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் பாலக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிறேன். பாலக்கீரையை வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி கை நிறைய ஒரு ஒன்றரை கை அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். மூணு டீஸ்பூன் பச்சை அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்பூன் ஃபுல்லாக நல்லா கோபுரமாக அரிசி மாவை அளந்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்காம சும்மா லைட்டாக ஸ்பூன் கணக்கில் நம்ம ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். மாவை சேர்த்து நல்லா கீரையோடு கலந்து கொடுத்தாச்சு. கொஞ்சம் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்து நம்ம சின்ன சின்னதாக இந்த மாதிரி எண்ணெயில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்க்க கீரை நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது தான் பகோடா சாப்பிட நல்லாயிருக்கும். எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது மாவு நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ பிசையும் போது மாவு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. நான் சொன்ன அளவை நீங்கள் கரெக்டாக சேர்த்து செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் பகோடா. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை கொஞ்சம் சின்ன சின்னதாக போடும்பொழுது சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துடும். சாப்பிடவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கரண்டி வச்சு அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். பக்கோடா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துடுறேன். இது போல் ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். அப்போ சாப்பிட பக்கோடா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாலக்கீரையை வச்சு நல்லா டேஸ்டியாக பக்கோடா வந்து ரெடி பண்ணிட்டோம். பாலக்கீரையை கட் பண்ணிட்டு மாவோட சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா போதும், பகோடா ரெடி. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், ஈஸியாக இந்த பாலக்கீரை பகோடாவை ரெடி பண்ணிடலாம். அந்த சோம்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு முறையும் பகோடா கடிச்சு சாப்பிடும்போது அந்த சோம்போட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாலக்கீரை பக்கோடா சாப்பிடவே நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஈவினிங் சுட சுட டீயோட சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்டியான பகோடா ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.